அந்த பெண்ணோட அநேக கிரகங்கள பார்க்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இது எங்கேருந்து இந்த ரூல நான் இதுக்கு கொண்டு வந்து குடுத்துருக்கேன் அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஒரு டாக்டர பார்க்க போவோம். நமக்கு உடம்பு சரியில்லன்னா நமக்கு ஒரு ஃபேவரபிளான ஒரு டாக்டர் இருப்பாரு. கைராசி டாக்டர்ன்னு நம்ம பேர் வச்சிருப்போம். அந்த டாக்டர் உள்ள போய் பார்த்து அவர்ட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்தாலே போதும், நமக்கு உடம்பு சரியாயிடும். அப்படி ஒரு ஃபீல் குடுத்துரும். நெறைய பேர் சொல்லுவாங்க, அவர்ட்ட போயிட்டு ஒரு ஐம்பது ரூபாய் குடுத்துட்டு வந்துட்டா போதும். எனக்கு ஃபீஸ் குடுத்துட்டு வந்துட்டா போதும். எனக்கு வந்து உடம்பு சரியாயிடும். இது எங்க இது வேலை செய்யுது அப்படின்னா, இந்த பின்னணியில எடுத்துட்டு போய் பார்த்தோம் அப்படின்னா, அந்த பேஷண்ட்டோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள அந்த டாக்டர் ஜாதகத்துல இருக்கக்கூடிய குரு அநேகமா பார்த்துரும். அப்ப என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் போய் பார்க்கும்போது, அந்த ஒரு ஒரு குட் ஃபீல், அதாவது உள்ள போய் அவர பார்த்துட்டு வந்துட்டாலே போதும், நமக்கு உடம்பு ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆன ஒரு ஃபீல் குடுக்கும். அந்த ரூல தான் கொண்டு வந்து நான் இங்க வச்சிருக்கேன். அப்ப அந்த இடத்திலேயே அது நடக்குதுன்னா, இது நண்பர்களுக்குள்ளேயும் சரியா வரும். ஒருத்தர் ரொம்ப காலகட்டமா நம்மகிட்ட நண்பரா இருக்காருன்னா, நம்மளோட பிறப்பு ஜாதகத்துல இருக்க குரு அவரோட எல்லா கிரகங்களையும் பார்க்கும். இல்ல அநேக கிரகங்கள பார்க்கும். இது என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது இந்த சலிப்பு தட்டாது. இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற அந்த ரிலேஷன்ஷிப் வரும்போது, அந்த இடத்துல ஒருத்தர் பேசுறது இன்னொருத்தருக்கு எரிச்சல் படும்படியா இருக்கக்கூடாது. இது பெரும்வாரியா தடுத்து குடுத்துரும். அப்போ ஒருத்தர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறாங்கன்னா, சண்டைகள்லாம் வரட்டும். அது அஞ்சு நிமிஷத்துல ஒண்ணும் ஒண்ணும் அது ஒரு பெரிய விஷயமா அடுத்த கட்டத்துக்கு போகாம, ஏன்னா இந்த டைவோர்ஸ்ங்கிறதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய வார்த்தை இன்னைக்கு. அப்படியெல்லாம் போகாம இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாரி.